துணை. திருவெம்பாவை பாசுர பாடல் 18 பொருள் விளக்கம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றறைந்தும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறற்றாற்போல் கண்ணார் இரவிக் கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கித் தாரகைகள் தாமகலப் பெண்ணாகி ஆணாய் அளியாய்ப் பிறங்கொளிசேர் விண்ணாகி மண்ணாகி எத்தனையும் வேறாகிக் கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்பாடிப் பெண்ணே இப்பூப்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். பொருள்: சூரியனின் ஒளி கீற்று வெளிப்பட்டதும் விண்ணில் உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி மறைந்தனவோ அப்படி அண்ணாமலையாரின் திருவடியைப் பணிந்ததும் தேவர்களின் மணி முடியிலுள்ள நவரத்தினங்கள் ஒளி இழந்தன. பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் என முப்பிறவியாகவும் திகழும் அவர் வானாகவும் பூமியாகவும் இவையல்லாத பிற உலகங்களாகவும் திகழ்கிறார். கண்ணுக்கு இனிய அமுதம் போல் தோன்றும் அவரது சிலம்பணிந்த திருவடிகளை புகழ்ந்து பாடி பூக்கள் மிதக்கும் இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுங்கள். விளக்கம்: ஆண் இனம் பெண்ணினம் நீங்கலாக அலி என்ற இனம் இருக்கிறது. இறை படைப்பின் அதிசயம் அது. அதனால் தான் அவர்களை திருநங்கை எனப் பெயர் சூட்டி அவர்களை கௌரவித்துள்ளோம். இறை படைப்பில் எதுவுமே கேலிக்குரியது அல்ல. எல்லாம் அவன் செயல். இறைவனே அலியாக இருக்கும்போது மனிதப் படைப்பில் இருந்தால் என்ன? எல்லா உயிர்களையும் பரம்பொருளாகக் காண வேண்டும் என்பது இப்பாடலின் உட்கருத்து. நாளை.